கல்வி மேலாண்மை தகவல் முகமையில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள வங்கிக் கணக்கு விவரங்கள் தவறாக உள்ளதால் பிளஸ் டூ தேர்ச்சி பெற்ற நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு உதவித்தொகை ஐந்தாயிரம் ரூபாய் வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பட்டதாரி ஆசிரியர்களின் கோரிக்கையை ஏற்று பணி நியமன ஆணைகளை வழங்க வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று காத்திருக்கும் அனைவருக்கும் உடனடியாக பணி நியமன ஆணைகளை வழங்க வேண்டும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். வடகிழக்கு பருவமழைக்கு முன்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை தொடங்கவுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என்றும் டி டி வி தினகரன் கூறியுள்ளார். சென்னையில் செட்டிநாடு வித்யாசிரம் பள்ளிக்கு ஒன்பதாவது முறையாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. டிஜிபி சங்கர் ஜிவால் பெயரில் போலியாக இமெயில் அனுப்பி வெடிகுண்டு வைத்திருப்பதாக பள்ளிக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் யார் என்று கண்டுபிடிக்க கோரி போலீசில் பள்ளி நிர்வாகம் புகார் தெரிவித்துள்ளது. தொடர் மிரட்டல் குறித்து சென்னை மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசார், பட்டினப்பாக்கம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கொலையாளிகள் பொன்னை பாலு, அருள், ராமு, சிவசக்தி, ஹரிதரன் ஆகிய ஐந்து பேரையும் எழும்பூர் ஆயுதப்படை வளாகத்தில் வைத்து தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுவரை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இருபத்தி ஓரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சொத்துக்களை நிர்வகிக்கும் வக்பு வாரியங்களின் அதிகாரத்தில் திருத்தம் செய்வது, பெண்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் அளிப்பது உட்பட வக்பு சட்டத்தில் நாற்பது திருத்தங்கள் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கான மசோதாவுக்கு அமைச்சரவை குழு ஒப்புதல் அளித்துள்ளது. நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இது தாக்கல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரி தமிழக எல்லையில் உள்ள ஆரோவில் சர்வதேச நகரத்தில் போதைப் பொருள் புழக்கம், சைபர் கிரைம் குற்றம் போன்றவை அதிகரித்து வருவதாக புகார் எழுந்துள்ள நிலையில் அது தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சென்னை மாநகராட்சியில் வீடு கட்டுவதற்கான கட்டட அனுமதிக்கு இணைய வழியில் ஒப்புதல் அளிக்கப்படுவதாகவும் அனுமதி கட்டணமாக சதுர அடிக்கு நூறு ரூபாய் வசூலிப்பதாகவும் ஆணையர் ஜே குமரகுருபரன் தெரிவித்துள்ளார்.
எண்ணூர் துறைமுகம் முதல் மாமல்லபுரம் வரை நூற்று முப்பத்து மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு பனிரெண்டாயிரத்து முன்னூற்று ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டு வரும் எல்லை சாலை திட்டப் பணிகளை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி stalin ஆய்வு செய்தார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் செயல்படுத்தப்படும் மூத்த குடிமக்களுக்கான கட்டணமில்லா அறுபடை வீடு ஆன்மீக பயணத்தின் நான்காம் கட்ட பயணம் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலிலிருந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி தொடங்க உள்ளதாக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். அரசு பேருந்துகள் லாப நோக்கத்தில் இயக்கப்படுவது அல்ல, சேவைக்காக இயக்கப்படுவது என்பதால் மக்கள் இருந்தாலும் இல்லை என்றாலும் கிராமங்களுக்கு பேருந்து இயக்கப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். என் மீது வழக்கு தொடர ஆளுநர் தாவர்சந்த் கெலாட் அனுமதி அளித்தால் அதை சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் பிரசித்தி பெற்ற உஜ்ஜைன் கோவில் வளாகத்தில் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உடுக்கை வாசித்து கின்னஸ் உலக சாதனை படைத்துள்ளனர். உஜ்ஜைன் ஸ்ரீ மகாகாளேஸ்வரர் கோவில் நிர்வாகக் குழு மற்றும் மத்திய கலாச்சாரத்துறை இணைந்து ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்ச்சியில் சுமார் ஆயிரத்து ஐநூறு பேர் சேர்ந்து உடுக்கை வாசித்தனர். இந்நிகழ்வு கின்னஸ் உலக சாதனையில் அதிகம் பேர் உடுக்கை வாசித்த பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மணிப்பூரில் நிகழ்ந்த வன்முறை சம்பவங்களை தொடர்ந்து ஐம்பத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு பேர் இடம்பெயர்ந்ததாகவும் பதினோராயிரத்து நூற்று முப்பத்து மூன்று வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டதாகவும் அம்மாநில முதலமைச்சர் பிரேன் சிங் தெரிவித்துள்ளார். அண்டை நாடான வங்கதேசத்தில் நிலவும் வன்முறை, அரசியல் குழப்பம் காரணமாக மேற்கு வங்க மக்கள் உணர்ச்சி வசப்படாமல் அமைதியை கடைபிடிக்க வேண்டும் என்று அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கேட்டுக் கொண்டுள்ளார். பீகாரில் கான்வர் யாத்திரை சென்ற பக்தர்கள் பயணம் செய்த வாகனத்தின் மேல் பகுதி மின்கம்பியில் உரசியதால் மின்சாரம் தாக்கி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர், மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். டெல்லி அருகே காசியாபாத்தில் உள்ள ஹிண்டன் விமான தளத்தில் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சந்தித்து பேசியதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. வங்கதேச நிலவரம் தொடர்பாக பிரதமர் மோடி அவசர ஆலோசனை மேற்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. வங்கதேசத்தில் அரசுக்கு எதிராக வெடித்த பெரும் போராட்டங்களால் பிரதமர் பதவியில் இருந்து விலகிய ஷேக் ஹசீனா லண்டனில் தஞ்சமடையும் திட்டத்தின் ஒரு பகுதியாக நாட்டை விட்டு வெளியேறி அந்நாட்டின் இராணுவ ஹெலிகாப்டர் மூலம் டெல்லி அருகே உள்ள காசியாபாத்தில் உள்ள ஹிண்டன் விமான தளத்துக்கு வந்தார். அப்போது அவரை அஜித் தோவல் சந்தித்து பேசியதாக வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த சந்திப்பில் என்ன பேசப்பட்டது என்ற விவரம் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. அதே நேரம் இந்தியாவின் நிலைப்பாட்டை அஜித் தோவல் தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
இதனிடையே லண்டனில் தஞ்சமடையும் திட்டத்தில் சில சிக்கல்கள் எழுந்ததால் இந்தியாவில் இருந்து ஷேக் ஹசீனா உடனடியாக புறப்படவில்லை என்றும் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.